Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். பப்பா பற்றி இப்போ பார்க்க போகிறோம். போன தடவை வந்து ஒரு அறிமுகம் நடந்தது. இப்போ வந்து முதல் இரண்டு அத்தியாயம். முதல் அத்தியாயம் வந்து போராட்டம், அவருடைய போராட்டமும் மந்திர தீட்சையும். இப்போ நாமளும் சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுற போது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். அதிலிருந்து ஒரு தெளிவு டக்குன்னு வந்துடாது, உடனே கிடைக்காது. அறிஞர்கள் பெரியவர்களுக்கெல்லாம் நிறைய உடனே கிடைக்கும். நம்ம சாதாரணமானவங்க, அதனால நமக்கு உடனே கிடைக்கிறது இல்லை. இவருக்கும் அதே நல்லா இருந்தது. முதல்ல எல்லாம் உலக வாழ்வில் வந்து ரொம்ப ஈடுபாடு இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விலகியே வச்சது வாழ்க்கையிலேருந்து. இவருக்கு ஈடுபாடெல்லாம் அந்த ராம்ங்கிற ஒரு நாமத்தில் தான். அந்த ராமே வந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. இதுவா உலக வாழ்க்கையா அதுவா அப்படின்னு அவருக்கு தெரியலை, தெளிவாக எடுக்க முடியல. அதனால மன போராட்டமெல்லாம் இருந்தது. அந்த போராட்டத்திலேருந்து விடுபடணும். எப்படி விடுபடணும்னு அவருக்கு தெரியலை. உலக வாழ்க்கை லௌகீக வாழ்க்கையையும் சுத்தமாக தவிர்க்க முடியலை. இதுவும் வேணும் அதுவும் வேணும், அப்படி தான் முதல்ல இருந்தது அவரோட நிலைமை. ஆனால் அதில் வந்து முழுமையாக ஈடுபட முடியலை. குடும்ப வாழ்க்கையிலேயோ மற்ற இதுலேயோ சாதாரண மக்கள் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்க முடியல அவரால். கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டியும் ஒட்டாமல் தாமரையில் தண்ணீர் மாதிரி அப்படியே தான் இருந்தார். அப்புறம் இந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து எப்போ கிடச்சிதுன்னா, அவங்க அப்பா வந்து திடீர்னு ராமால அனுப்பி வைக்கிறார், அனுப்பப்படுறார். அவர் வந்து ஒரு தீட்சை கொடுக்குறாரு, ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்னு. அதை கேட்டதுலேருந்து இவருக்கு வந்து ஒரு தெளிவு வருது. ஒரு குரல், அந்த குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த குரல் வந்து சொல்லுது, நான் இருக்கிறேன், நீ பயப்படாத, கலங்காத, அமைதியாவ, தெளிவாவ, அதனால நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அந்த குரல் கேட்குற போது இவருக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு புயலில் சிக்கின ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து ஒரு மரக்கலம் வந்து காப்பாற்றுது. ஒரு மரக்கலம் கிடைக்குது. அந்த மரக்கலம் கிடைக்கிற போது அந்த புயலில் சிக்கினவருக்கு எப்படி இருக்கும், அந்த உயிரே வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தது அந்த குரலை கேட்கவும். அதே மாதிரி இப்போ பாலைவனம் மாதிரி ஒரு பகுதி, தண்ணியே இல்லை, குடிக்க கூட தண்ணி இல்லை, ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போகிறாங்க. நம்மளே அதை வந்து நம்ம நாட்டில் பார்க்குறோம், வட இந்தியாவில். அதே மாதிரி நிலைமையில் இருக்கிற நிலத்துக்கு மழை கொட்டினா எப்படி இருக்கும், அந்த தாகம் எல்லாம் தீந்துரும். அதே மாதிரியும் ஒரு உணர்வு கிடைச்சிது. இந்த ரெண்டையும் அவர் அனுபவிச்சார். அந்த ராம் உள்ள நான் இருக்கிறேன், கலங்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த குரல், அது வந்து அவருக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தது.
அந்த அந்த குரல் ஒலிச்சதுலேருந்து ராமன் மேலே அவருக்கு அன்பு பெருகிச்சு. இந்த வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் துயரங்கள் வந்து பெருசாக தெரிஞ்சதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ராமன் மீது பற்று, பற்றுன்னா இந்த உலக இதில் இல்லை, ஒரு ஈடுபாடு, அதீத ஈடுபாடு, அவர் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு மனசில். இந்த நேரத்தில் தான் அவங்க அப்பா பாலகிருஷ்ண ராவ் வர்றாரு. அவருக்கும் ராம் தான் போய் சொல்கிறாரு, போய் நீ வந்து தம்பிக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு வந்து அந்த மந்திர உபதேசத்தை சொல்கிறார். அது என்னன்னா, ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அதை சொல்லி இதை நீ சொல்லிக்கிட்டே இருப்பா, நல்லா இருக்கும், உனக்கு நல்ல நிலை கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், இது வந்து உனக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கும், ஒரு ஆயுதம் மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதிலிருந்து அவர் வந்து அந்த தியானத்தில் ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கு முன்னாலேயே அவங்க அண்ணன் பிள்ளைங்கெல்லாம் கிருஷ்ண விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்போ ராம் ராம்னு சொல்லி ஜெபிப்பாங்க. அதில் கலந்துக்கிட்டாவே இவர் தன்னை மறந்துடுவார். மறந்து எங்கேயோ யோக நிலைக்கு போயிடுறாரு, மோன நிலைக்கும் போயிடுறாரு. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை என்ன பண்ணிட்டாரு, முன்னாலேயே இதில் எல்லாம் ஈடுபடுறதுக்கு முன்னாலேயே நடக்கிற போது, போகிற போது, ஏதாவது வேலை செய்கிற போதெல்லாம் ராம் ராம்னு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே சொல்கிற போது அவர் தன்னுடைய இந்த உணர்வை, இந்த உடல் அப்படிங்கிற உணர்வை விட்டு விலக ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக, சட்டுன்னு விலக முடியல, ஆனால் சிறிது சிறிதாக விலகிட்டார், விலகி வந்தார். இந்த மந்திர தீட்சை அவருக்கு பெரிய உதவியாக இருந்தது, பெரிய லிஃப்ட் மாதிரி. இப்போ வந்து என்ன நினைக்கிறாரு, ஃபேமிலியையும் திறக்கலை, மந்திர தீட்சை பெற்று நம்ம அந்த மந்திரம் ஜெபிக்கிறோம், தியானம் பண்ணுறோம். ஆனால் ரெண்டுலேயும் இருக்கிறதா, ஏதாவது ஒன்றில் தானே நம்மளால் முழு ஈடுபாடோடு இருக்க முடியும். அதனால இது ரெண்டுலேயுமே இருக்கிறதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எல்லா பொருள் மீதும் இருக்கிற பற்று, மோகம், ஆசை இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. குறைஞ்சி இது வந்து என்னுடைய பொருள், என்னுடைய உரிமை, இது நான் செஞ்சது, இந்த ஒரு வேலை நான் செஞ்சேன்னா இது நான் செஞ்ச வேலை, நான் செஞ்ச வேலையெல்லாம் நினைக்க தோணலை. ஸோ நான் எனது அப்படிங்க என்னுடைய இந்த இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவர் குறைஞ்சி ஏதோ ஒன்றுமே இல்லாத ஒரு நிலை மாதிரி வருது. ஆனால் அதில் இன்னும் தெளிவு வரலை, இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதுலேருந்து விடுபடலை, தெளிவு வராமையே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், மெயினாக எதை எதை படித்தாருன்னா புத்தரோட புத்தகம் படித்தார், ஆசிய ஜோதி, அப்புறம் இயேசுவோட புதிய ஏற்பாடு அதுவும் படித்தார், பகவத்கீதையும் படித்தார். இது மூணையும் அப்பப்போ ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பார். மனசுக்குள்ளே எப்பப்போ கேள்வி வருதோ அப்போ எடுத்து எடுத்து சில பக்கங்களையெல்லாம் புரட்டி பார்க்குறது. சில நேரங்களில் அதில் வந்து பதில் வரும்.
நமக்கும் வரும் சில சமயம், நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிற போது எடுத்து பார்ப்போம், பார்க்குற போது வரும், வரும், கிடைக்கும். இந்த படிக்க படிக்க அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே பொய், அவர் மட்டும்தான் மெய், ராம் மட்டும்தான் மெய், அவரை தான் நம்ம சரணடையணும். சரணடைஞ்சிட்டா அவ்வளோ அவர் பார்த்துக்குவார் எல்லாம் அப்படிங்கிற உணர்வு தான் மேலோங்கியே வந்தது. நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், என்னால் தான் அது நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் போயிருச்சு, கம்ப்ளீட்டாக போயிருச்சு. அவர் ராம் மட்டும்தான் உலகம். அதனால நான் வந்து அந்த ராம் கிட்ட தான் ஒன்றணும் அப்படின்னு நினைப்பு வந்துருச்சு. அப்படி வர வர இவரோட எண்ணங்கள், செயல்கள், ஆத்மா எல்லாமே ராம் கிட்ட ஒடுங்க ஆரம்பிச்சிருச்சு, ஒன்று இணைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குடும்பத்தை பற்றி நினைக்கிறாரு. அது வந்து ஒரு சின்ன ஷெல், முட்டை மாதிரி சின்னது, குறுகினது, குறுகிய ஒரு வால்யூமில் தான் இருக்கும் அது. அதுக்குள்ளே நம்ம சிக்க முடியாது, அதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி வர்ற போது எங்கே நம்ம போகிறதுன்னா இந்த பிரபஞ்சத்தை தான் நினைக்கிறார். அங்கே நான் ஒன்றணும். பிரபஞ்சத்தில் ஒன்ற போது நான் அதில் ஒரு பகுதிங்கிறது தெரியும், அதனோட ஈர்ப்பு எனக்கு வரும், அதில் தான் போகணும். அது வந்து கடல் மாதிரி, அதில் நான் ஒன்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒன்றுறதுன்னா நான் அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கிறது? அப்போ ராம் கேட்குறாரு, ராம் நீ தான் எனக்கு வழிகாட்டணும், நான் என்ன பண்ணணும்னு நீ சொல்லு, நான் இதை சுத்தமாக இதை திறந்துட்டு போயிடட்டுமா, எனக்கு அதில் தான் ஈடுபாடு இருக்குது, துறவரத்தில் தான் ஈடுபாடு நிறைய இருக்குது, மனசு அங்கே தான் போகுது, இதில் ஒட்டவே இல்லை, அப்போ நான் என்ன பண்ணேன் அவரை கேட்குறாரு. கேட்டுட்டு இவர் எப்போவுமே அந்த ரெஃபர் பண்ணுற அந்த 3 புத்தகத்தையும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பார். அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்க்குற போது அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா, ஆசிய ஜோதியை முதல்ல திறந்து பார்க்குறாரு. ஆசிய ஒளி அதில் திறந்து பார்க்க போது புத்தர் எழுதுனது அது. அவர் சொல்லியிருக்கார், புத்தர் சொல்லியிருக்காரு, என்னோட உள்ள வந்து இது வந்து தங்க சிறை. அவருடைய வாழ்க்கை அப்படி தான் இருந்தது. சித்தார்த்தர் அவர் அரச வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த வாழ்வு வந்து பெரிய அளவில் இருந்தது, அரண்மனை நல்லா இருந்தது. அதை வந்து பொன் சிறைங்கிறார். நான் இந்த சிறையிலிருந்து வெளி வரணும், வெளி வந்து எது மெய்யின்னு உணர்ந்துக்கணும். அந்த மெய்யை உணர்ந்ததுக்கப்புறம் நான் அதை மக்கள் எல்லாரையும் உணர்விக்க வைக்கணும், அவங்க எல்லாரும் அதை உணரணும். ஏன்னா நம்ம எல்லாரும் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் தான் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறோம், இதுவே போதும்னு நினைக்கிறோம். ஆனால் இதை கடந்து ஒன்று இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த பக்கம் அவர் கண்ணில் படுது. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜீசஸ் கிரைஸ்டோட அந்த புதிய ஏற்பாடை எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்க்குற போது அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய ஊர், தன்னுடைய இடம், சொத்து, இது எல்லாத்தையும் விட்டுட்டு விலகி வர்றாங்களோ அவங்க வந்து நித்திய சுகத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த பக்கம் வருது. அதை பார்த்துட்டார். இதெல்லாம் திறந்துட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறார் அவர். எல்லாத்தையும் விட்டுருங்க அப்படின்னு. எப்படி தான் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அதை விட்டுட்டு வாங்க, அது மீது அதீத பற்று வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அதுக்கு அடுத்தாப்புல பகவத்கீதையை ஓப்பன் பண்ணுறார். பகவத்கீதையை பார்க்குற போது அதில் ஒரு ஸ்லோகம் கண்ணில் படுது. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வா சர்வா பாபேப்யோ மோஷ இஷ்யாமி மா சுச அப்படின்னு இருக்குது. இதனோட பொருள் என்னன்னா, தர்மங்கள் எல்லாத்தையுமே திறந்துடு, தர்மங்களை எல்லாத்தையுமே திறந்துட்டு என் ஒருவனையே அடைக்கலமாக எடுத்துக்க, என்னை மட்டும் அடைக்கலமாக எடு, நான் வந்து உன்னை எல்லா பாவத்திலிருந்து விடுவிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த இது பார்க்குறாரு. பார்த்ததும் இது மூணையும் ஒத்து பார்க்குறாரு. கம்பேர் பண்ணி பார்க்குற போது எல்லாருமே துறவரம்ங்கிற ஒரே நெறியை தான் சொல்கிறாங்க, யாருமே அதிலிருந்து விலகலை. அப்போ துறவரம் தான் சிறந்தது அப்படின்னு முடிவெடுத்துடுறாங்க. முடிவு எடுத்துட்டு துறவரத்துக்கு போயிடணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அந்த எது எது சாப்பாடு எது இதெல்லாம் குறைச்சிடுறாங்க. நம்ம எத்தனை தடவை சாப்பிட்றோம் அதெல்லாம் பாதியாக குறைஞ்சிருது. 2 வேளை முதல்ல உணவு எடுத்துக்கிட்டு இருந்தார், அதை வந்து ஒரு வேளையாக்கிட்டார். அப்புறம் கொஞ்சம் இது வாழைப்பழம், அவிச்ச உருளைக்கிழங்கு, அவ்வளவுதான், இதை மட்டும்தான் சாப்பிட்டாரு. அப்புறம் முதல்ல எல்லாம் நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்குவார். அந்த ட்ரெஸ் எல்லாம் திறந்துட்டு முரட்டு ஆடை கதர் போட ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்தது. அப்புறம் என்னாச்சு, துறவரம்னு முடிவு பண்ணணும். ரெண்டே ரெண்டு தான், மேலே ஒன்று கீழே ஒன்று வெள்ளை. அதை போய் சாயம் நினச்சி காவி கலரில், ஏன்னா துறவியெல்லாம் காவியில் தான் இருப்பாங்க முதல்ல. அப்புறம் தான் வெந்நீர் ஆடையெல்லாம் வந்தது. காவி ஆடையை வேணும்னு காவி கலரில் நினச்சி அதை எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு போகணும்னு தீர்மானம் பண்ணியாச்சு. அந்த நைட்டோடையே தீர்மானம் பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு கடிதம் எழுதிடுறார் 2 பேருக்கு, தன்னுடைய மனைவிக்கு. முன்னாலேயே மனைவியை வந்து ஒரு சகோதரி மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்படியே நடத்தினார். அவங்க எவ்வளவோலாம் சொன்னாலும் அது கேட்கல, இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து இவரை எப்போவுமே அப்லிஃப்ட் பண்ணவர், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இதில் நிறைய என்கரேஜ் பண்ணவர். அதனால அந்த நண்பருக்கும் விளக்கமாக ஒரு கடிதம் எழுதி 2 கடிதத்தையும் வச்சுட்டு கிளம்பிட்டார். துறவரம் போன கிளம்பிட்டார். போனவருக்கு பின்னால் எல்லாமே கிடச்சிது.
என்ன வேணுமோ அது எல்லாம் அவருக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்பு தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி ஐயா, அம்மா. நன்றி.